ஒரு சிறிய கிராமத்தில் மியா என்ற சிறுமி இருந்தாள். அவள் பாட்டியின் தோட்டத்தில் அதிகமாக இருப்பாள். தோட்டம் துடிப்பான பூக்கள், உயரமான சூரியகாந்தி மற்றும் நறுமண மூலிகைகள் நிறைந்தது. ஆனால் மியாவின் விருப்பமான பகுதி காய்கறி விளையக்கூடிய பகுதி. ஒவ்வொரு நாளும் அவள் பாட்டி அங்கு நட்டு வைத்த கேரட், தக்காளி மற்றும் வெள்ளரிகளை வளர்க்க உதவினாள். ஒரு நாள் மதியம் மியா செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்த போது விசித்திரமான ஒன்றை கவனித்தாள். தோட்டத்தின் தூர மூலையில் மற்றவற்றிலிருந்து வித்தியாசமாக தெரிந்த ஒரு மண் திட்டு இருந்தது. அது வழக்கத்திற்கு மாறாக செழுமையாகவும் இருட்டாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட ஏதோ பொக்கிஷம் கீழே மறைந்திருப்பது போல் இருந்தது. ஆர்வத்துடன் மியா தனது கைகளால் பூமியை தோண்டினாள். அப்பொழுது அவளுக்கு ஒரு சிறிய ஒளிரும் விதை ஒன்று கிடைத்தது. அவளது பாட்டி மியா கையில் இருந்த விதையை பார்த்து அன்பாகச் சிரித்தாள். நீ ரகசிய விதையை கண்டுபிடித்தது எனக்கு சந்தோஷமாக உள்ளது என்றாள். ரகசிய விதையா? மியா கண்களை விரித்து கேட்டாள். ஆம், இது சாதாரண காய்கறி விதை அல்ல. இது ஒரு மந்திர விதை. அது பூமியை உண்மையாக கவனித்துக் கொள்பவர்களின் கைகளில் மட்டுமே வளரும் என்று அவரது பாட்டி விளக்கினார். மியாவின் பாட்டி அவளிடம் விதையை கொடுத்து, அதை அன்புடனும் பொறுமையுடனும் மண்ணில் நடவும், அது அற்புதமான ஒன்றை வளர்க்கும் என்று கூறினார். ஒளிரும் விதையை மியா கவனமாக பயிரிட்டாள். ஒவ்வொரு நாளும் தண்ணீர் ஊற்றுவதை உறுதி செய்தாள். அவள் அதனிடம் அன்பான வார்த்தைகளை பேசினாள் மற்றும் மண் வளமாகவும் இருப்பதை உறுதி செய்தாள். நாட்கள் கடந்துவிட்டன. சிறிய பச்சை தளிர்கள் தரையில் இருந்து முளைக்க ஆரம்பித்தன. தளிர்கள் விரைவாக வளர்ந்தன. அவற்றின் இலைகள் அவள் இதுவரை பார்த்த எல்லா காய்கறியையும் விட பெரியதாகவும் பளபளப்பாகவும் இருந்தன. இவற்றையெல்லாம் மியா ஆச்சரியத்துடன் பார்த்தாள். மியா தனது பாட்டியை பார்க்க அழைத்தாள். பாருங்கள், காய்கறிகள் ஒளிர்கின்றன என்று அவள் மகிழ்ச்சியுடன் சொன்னாள். அவள் பாட்டி மெதுவாக சிரித்தாள். இவை ஸ்பெஷல் காய்கறிகள் மியா. பூமியின் மந்திரத்தால் அவைகள் அன்புடன் வளர்ந்தவை. காய்கறிகள் அழகாகவும் அற்புத சுவை கொண்டவையாக இருந்தன. ஒவ்வொரு கடியும் சுவை நிறைந்தது. மேலும் அவை கிராமத்தில் உள்ள அனைவரையும் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ செய்தது. மந்திர தோட்டம் பற்றிய செய்தி விரைவாக பரவியது. விரைவில் மற்ற கிராமங்களில் இருந்து மக்கள் ஒளிரும் காய்கறிகளை பார்க்கவும் அவற்றின் இனிப்பை ருசிக்கவும் வந்தனர். மியாவின் பாட்டி அந்த ரகசியத்தை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். மற்றவர்களுக்கு எப்படி கவனமாகவும் பொறுமையாகவும் பூமியின் மீது அன்புடனும் நடவு செய்வது என்று கற்றுக் கொடுத்தார்.
வருடங்கள் செல்ல செல்ல கிராமம் அதன் பசுமையான துடிப்பான தோட்டங்களுக்கு பெயர் பெற்றது. அங்கு காய்கறிகள் ஏராளமாக வளர்ந்தன. அவை அனைத்தும் கருணையுடன் வளர்க்கப்பட்டன. சிறுமி மியா இப்போது தனது மந்திர காய்கறிகளின் ரகசியத்தை கண்டுபிடித்தாள். உண்மையான மந்திரம் என்பது நாம் செடிகளில் வைக்கக்கூடிய கவனம், பூமியின் மீது நாம் வைக்கும் மரியாதை மற்றும் நாம் பூமிக்கு தேவையான மண்ணின் சக்திகளை அளிப்பது. நாம் அனைவரும் வள்ளலார் மற்றும் ஜெகதீஷ் சந்திர போஸ் போல் தாவரங்களை உயிருள்ள ஜீவராசியாக பார்க்க வேண்டும்.